சொல்வதெல்லாம் காமெடி, காமெடி இல்லைனா போங்கடி நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். மக்களே நல்லா பாருங்க, இன்னைக்கு நம்மளை தேடி ரெண்டு பேர் வந்திருக்காங்க. கேட்டால் ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க மக்களே. ரெண்டு பேர் அக்கா தங்கச்சி. இந்த வயசுல அப்படி அவங்களுக்கு என்னதான் பிரச்சனைன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை மக்களே, புரியலை. பேசி பார்ப்போம், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அவங்கள்ட்ட பேசி பார்ப்போம். ஆனால் நம்ம என்னதான் அட்வைஸ் பண்ணாலும் முடிவு என்னதோ அவங்க எடுக்கிறது தானே மக்களே. அவங்க கையில் தான் இருக்குது. நம்மளால் ஒரு சொல்யூஷன் தான் சொல்ல முடியும் மக்களே, வேற நம்ம கையில் ஒன்றுமே இல்லை. ரிப்போர்ட்டர்ஸ் அவங்கள உள்ளே அனுப்புங்க. மேடம் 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 உங்களை நம்பி தான் மேடம் நான் வந்துருக்கேன். எனக்கு ஒரு நியாயத்தை சொல்லுங்கள் மேடம், ப்ளீஸ் மேடம். எனக்கு எப்படியாவது சப்போர்ட் பண்ணுங்க மேடம், ப்ளீஸ் மேடம். உங்களை நம்பி தான் மேடம் நான் வந்துருக்கேன். அம்மாடி ஃபஸ்ட்டு எலும்புமா, எலும்பு. வந்த உடனே இப்படி அழுதா நான் என்னம்மா சொல்ல முடியும்? விஷயம் தெரிஞ்சாதானம்மா நாங்களும் பேச முடியும். ஆ எலும்பு அம்மாடி எலும்பு. நடிப்பா மேடம், இவன் நல்லா நடிப்பா, நீங்க நம்பிராதீங்க. இவ சரியான நீல கண்ணீர்காரி, நம்பிரவே செய்யாதீங்க. அம்மாடி எலும்பு எலும்பு, நான் சொன்னா கேப்பியா? எலும்பு உட்காரு. சொல்லுமா, உன் பேர் என்னம்மா? மேடம் என் பேரு சிந்து, அவளுக்கு பேரு பிந்து மேடம். ஏட்டி என் பேரை நீ சொல்லவே செய்யாத. என் பேரை சொல்லதுக்கு கூட உனக்கு தகுதி கிடையாது. உன்கிட்ட கேட்டா உனக்கு பேரை மட்டும் சொல்லு, எதுக்கிட்டு எனக்கு பேரை நீ சொல்லுதா? ஏம்மா ஏம்மா நீங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியாம்மா? ஏம்மா இப்படி கோவப்படுதா நீ? ஆமா மேடம், நாங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி தான் மேடம். ஆனா எனக்கு அவளை இப்ப பிடிக்கல மேடம், அவளை பிடிக்கல மேடம். எப்படியாவது டைவர்ஸ் பண்ணி விட்டுருங்க மேடம். இரும்மா இரு கொஞ்சம். முதல்ல நான் கேட்குற கேள்விக்கு ரெண்டு பேரும் பதில் சொல்லுங்க. இப்போ நீங்கள் எங்களை தேடி வந்திருக்கீங்கம்மா. இப்போ நீங்கள் பேசுகிறது எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி மீடியாவில் அது வந்து ஒளிபரப்பாகுமா? எத்தனையோ லட்சம் மக்கள் பார்ப்பாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லையாம்மா? உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையா? யாராவது உங்களை ஃபோர்ஸ் பண்ணி வர வச்சாங்களா, இல்லை நீங்களே வந்தீங்களா, எப்படிம்மா? மேடம் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் மேடம், அம்மாட்ட இதை பற்றி பேசுவோம், அம்மாட்ட சொன்னால் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், நம்ம பிரச்சனை தீரும் நான் சொல்ல தான் மேடம் செஞ்சேன். அவளுக்கு இல்லை, இங்கே ஒரு மேடம் இருக்காங்க, அவங்கள தான் போய் பார்க்கணுன்னு வந்திருக்கா மேடம். அவள் வந்தால் நான் வந்து தானே மேடம் ஆகணும், இல்லைன்னா நீங்கள் என்ன பிடிச்சி இழுத்துட்டு வர சொல்லுவீங்களா இல்லையா மேடம்? நீங்களே சொல்லுங்கள் மேடம். உங்கள் குழு வந்து என்ன தர தரன்னு இழுத்துட்டு வரணுமா மேடம்? அதனால தான் மேடம் நானே வந்துட்டேன். மேடம் எனக்கு ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது, யாருக்கும் பயமும் கிடையாது மேடம். இவளை பற்றி மக்களுக்கு தெரியணும்னு தான் மேடம் இங்கே வந்தது. இவளை கூட்டிகிட்டு வந்ததுக்கான காரணமே அதான் மேடம். ஏம்மா உங்கள் அம்மாட்டவே பேசி தீர்த்திருக்கலாம்லாமா? அந்த பிள்ளை தான் சொல்லுது இல்லாமா? அவளுக்கு பேர் என்ன, பிந்துவா? ஆ பிந்து தான் சொல்கிறாளாமா. சிந்து நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம்லாமா, கொஞ்சம் பேசி பார்த்துருக்கலாம்லாமா. சரி எங்களை நம்பி வந்துட்டீங்க, சொல்லுங்கம்மா என்னம்மா பிரச்சனை? நீ சொல்லுமா என்னம்மா பிரச்சனை?
மேடம் அவளே எனக்கு பிரச்சனை தான் மேடம். நான் என்னன்னு சொல்லதுக்கு மேடம். ஏம்மா எந்த அளவுக்கு நீ அந்த பிள்ளைய கொடுமைப்படுத்தியிருக்கான்னு தெரிஞ்சிக்க முடியுமா? ஏம்மா இப்படி பண்ற? மேடம் அது எனக்கு பழகி போச்சு மேடம். அந்த ஒரே ஒரு பிரச்சனை மட்டும் இல்லைனா இவள. என்னம்மா பிரச்சனை? என்ன பிரச்சனைமா? நீங்க சொல்லுங்கம்மா. எனக்கு சிந்துட்ட பேச விருப்பமே இல்லைம்மா. எனக்கு சிந்துட்ட பேசுறதுல ஒரு விருப்பமே இல்லை. எப்படி எகிரி குதிச்சுட்டு ஓடுற மாதிரி பண்றாங்க, என்ன தெனா வெட்டா பேசுவாங்கம்மா. நீ சொல்லுமா, நீ சொல்லு, என்னம்மா பிரச்சனை? மேடம் மேடம் நீங்க நல்லா கேட்டுக்கிடுங்க மேடம் நான் சொல்றத. சொல்லுமா சொல்லுமா, கேட்டுட்டு தான் இருக்கேன் மேடம். ரெண்டு பேருக்கும் ட்ரெஸ் ஒரே மாதிரி தான் எடுக்கிறாங்க மேடம். நான் எங்கள் அம்மாட்ட முதல்ல சொல்லுவேன் மேடம், வேற வேற கலர்னா கூட பரவாயில்ல, ஒரே கலரில் எடுக்காதீங்க எடுக்காதீங்கன்னு எங்கள் அம்மாட்ட தலைப்பாடா அடிக்கதான் மேடம் செய்கிறேன். அவிய தான் ரெண்டு பேரும் ஒன்று போல போட்டு அழகா இருக்கும் டீ, அப்படி இருக்கும் டீ, இப்படி இருக்கும் டீன்னு சொல்லி எல்லா ட்ரெஸ்ஸையும் ஒரே மாதிரி எடுத்து வச்சிடறாங்க மேடம். இது ஒரு பிரச்சனையாம்மா? அம்மாடி இது ஒரு பிரச்சனையா மேடம்? நல்லா கேளுங்க மேடம் விஷயத்த. அவளுக்கு ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சு கிழிச்சு வச்சுக்கிட்டு துவைக்காம இருந்துக்கிட்டு எனக்கு ட்ரெஸ்ஸை எடுத்து எடுத்து போட்டுட்டு போறா மேடம். போட்டுட்டு போறதுல இல்லை மேடம், கொடுக்குற மாதிரி பந்தேஸ்தா அதை ரிட்டர்ன் தரணும்ல மேடம். துவைக்காம அப்படியே சுருட்டியா செல்ஃபில் கொண்டு வச்சிடறா மேடம். எதுவுமே தெரியாத மாதிரி அப்படி பண்ணிடுறா மேடம். அப்படி இல்லையா ட்ரெஸ்ஸை எங்கேயாவது பிடிச்சி கிழிச்சிட்டு வந்துடுறா மேடம். ஜிப் பார்த்துட்டு வந்துடுறா. அந்த ட்ரெஸ்ஸை என்னால் போடக்கூட முடியாது மேடம், அப்படி ஆக்கிட்டு வரேன் மேடம். நான் என்ன மேடம் செய்ய முடியும்? அம்மா இது தப்பு இல்லை. சிந்து சிந்து இங்கே பாருமா, இது தப்பு இல்லாமா? நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரு. இதே மாதிரி பிந்து உன்னை பண்ண எப்படி இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருமா, கொஞ்சம் யோசிச்சு பாரு. மேடம் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு தான் நான் வந்திருக்கேன் மேடம். நான் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கேன் மேடம். நிறைய பேருக்கு நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க மேடம். எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு சொல்லியிருக்கீங்க மேடம். அதனால தான் மேடம் நான் இங்கே வந்தது. மேடம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, இல்லைன்னா நான் இங்கே வந்து வேஸ்ட்டு. உங்களை நம்பியே வேஸ்ட்டு மேடம், உங்களை நம்பியே வேஸ்ட்டு. மெயினாக வந்த உடனே உங்கள் காலில் விழுந்தது எனக்கு வேஸ்ட் ஆயிரும் மேடம். ஏம்மா நீ கொஞ்சம் தெனாவட்டில் தாம்மா பேசுகிற, கொஞ்சம் திமிரு உனக்கு இருக்குமா? நான் சொல்கிறத கேட்பியா? கேப்பியா சொல்லு, இல்லைன்னா நான் உன்கிட்ட பேசலாமா? சிந்து நீ நான் சொல்கிறத கேட்குறதா இருந்தால் சொல்லு, நான் பேசுகிறேன். எங்கள் குழு உனக்கு சப்போர்ட்டாக இருக்கும், என்ன வேணுமோ சொல்லு, நான் செய்கிறேன். ஆனால் நான் சொல்கிறத நீ கேட்கலன்னா ஒன்றும் பண்ண முடியாதும்மா. சொல்லுங்கள் மேடம், சொல்லுங்கள், நான் கேட்குறேன். ஆனால் ஒன்றே ஒன்று மேடம், நாங்கள் ஏன் இங்கே வந்தோன்னா, எங்கள் அம்மாட்ட நாங்கள் விஷயத்த சொல்லாமல் இங்கே ஏன் வந்திருக்கோன்னா, எங்க அம்மா முன்னாடி எனக்கு தான் மேடம் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்டார்டிங்ல எல்லாம் நான் என்ன சொன்னாலும் கேட்பாங்க மேடம். இப்போ நான் சொல்றது ஒண்ணுமே கேட்க மாட்டேங்கிறாங்க மேடம். என்னதுனால அவளை தான் மேடம் இது பண்றாங்க மேடம். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது மேடம். இவன் இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன விஷயத்துல ஏதாவது மக்கர் பண்ணிட்டு கிடப்பா மேடம். அதனால தான் எங்கள் அம்மா அப்படி பண்ணுறது. இல்லை மேடம், எங்கள் அம்மாக்கு அவளை தான் மேடம் பிடிக்கும், என்ன பிடிக்கவே செய்யாது மேடம். மேடம் பிடிக்காம தான் என் செல்ல மொவளே என் செல்ல மொவளேன்னு சொல்கிறாங்களா மேடம்? நல்லா யோசிச்சு பாருங்க மேடம். ஏட்டியா ஒன்ன பொண்ணு மூவான்னு சொல்ல மாட்டாவளோ, என்ன மட்டும் தான் செல்ல மூவான்னு சொல்லுவாவளோ? ஆ ஆ வலிக்கு வந்தியா வந்தியா செல்லமுவான்னு சொல்லுவாவ, நீயே ஒத்துக்கிடாத, அப்புறம் எதுக்கிட்ட அம்மையை வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்கா? மேடம் அதெல்லாம் இருக்கட்டும் மேடம். இவளுக்கு ட்ரெஸ்ஸை மட்டும் அப்பப்போ எடுத்து போடுறதுக்கு மட்டும் எனக்கு பெர்மிஷன் வாங்கி கொடுங்க மேடம், ப்ளீஸ் மேடம். மேடம் எங்கள் அம்மைக்கு தெரியாமல் வந்துட்டோம் மேடம். இல்லைன்னா எங்கள் அம்மையும் இப்போ நியாயம் பேசியிருப்பாங்க மேடம். எனக்காக ஒரே ஒரு தடவை உங்கள் குழுவை அனுப்பி எங்கள் அம்மாட்ட மட்டும் ஒரே ஒரு வார்த்தை பேச சொல்லுங்கள் மேடம். இவங்க ரெண்டு பேருக்கு இனிமேல் ஒரே கலரில் ட்ரெஸ் எடுத்து கொடுக்காதீங்க, வேறு வேறு கலரில் எடுத்து கொடுங்கன்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள் மேடம். எனக்கு அது மட்டும் போதும் மேடம், ப்ளீஸ் மேடம். உங்களை நம்பி, உங்கள் குழுவை நம்பி, உங்கள் நிகழ்ச்சியை நம்பி வந்ததுக்கு எனக்கு இந்த ஒரு காமெடி மட்டும் பண்ணுங்க மேடம், ப்ளீஸ் மேடம். மேடம் நீங்கள் அவ சொல்கிறத கேட்டீங்கன்னா நான் இப்போ வந்த உடனே காலில் விழுந்ததை நான் எப்படி மேடம் ரிட்டர்ன் இது பண்ண முடியும்? என்ன மேடம் நீங்கள் பண்ணுறீங்க? பொறு அம்மா பொறு, பிந்து சமத்து பொண்ணு, நான் சொன்னால் கேட்பா, வெயிட் பண்ணுமா. அம்மாடி நான் சொல்கிறத கேட்பியாம்மா? நான் உனக்கு ஒரு சொல்யூஷன் தரேன். அவள் உனக்கு ட்ரெஸ் எடுத்து போடுற மாதிரி நீயும் அவளுக்கு ட்ரெஸ் எடுத்து போடுமா, ஈக்குவல் ஆயிரும்ல, பிரச்சனையே வராதுமா. நீயும் அவளுக்கு ட்ரெஸ் எடுத்து போடு. மேடம் எனக்கு போட தெரியாமலா மேடம் இங்கே வந்திருக்கேன். அவளுக்கு ட்ரெஸ் எனக்கு பத்தாது மேடம். இந்த குண்டமைக்கு ட்ரெஸ் எனக்கு எங்கே மேடம் பத்தும்? அதுதானே மேடம் பிரச்சனை. பல்பு என்ன மேடம் இப்படி பண்றீங்களே மேடம். ரிப்போர்ட்டர்ஸ் உடனே வாங்க, இந்த பிள்ளைய தர தரன்னு இழுத்து அவங்க வீட்டில் வந்தது மாதிரி கொண்டு விட்டுருங்க.